ஐயா ராஜேந்திர சோழன் அவர்கள் தமிழ்நாட்டின் தலைநகரில் பல்வேறு தமிழ்ச் சமூகத்தின் உரிமைகளுக்காக போராட்ட இயக்கங்களோடு அமைப்புகளோடு ஒரு தமிழ் இனத்தின் போராளியாய் பங்கெடுத்து கொண்டவர் நான் இங்கே இருக்கின்ற அண்ணன் திருமாவளவன் தோழர் தியாகு ஐயா மணியரசன் போன்ற தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த ஆளுமைகளை எல்லாரையும் ஒருங்கிணைத்து தமிழர் வாழ்வுரிமை என்கிற கூட்டமைப்பை ஒன்றை உருவாக்கி தொடர்ந்து ஒரு பனிரெண்டு ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் எண்ணற்ற போராட்டங்களை ஒருங்கிணைத்து அதை நடத்துகின்ற போது பல்வேறு தளங்களிலும் களங்களிலும் ஐயா அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்ற புலவர் ரத்தினசிமி ஐயா போன்ற எண்ணற்ற ஆளுமைகளோடு ஏதோ ஒரு இடத்தில் வந்து எங்களை ஆதரிக்கக்கூடியவர்களாக இந்த போராட்டத்தின் பங்கேற்பாளராக இருந்தவர் நான் அவரோடு அதிகம் பழகுகின்ற பேசுகின்ற வாய்ப்பில்லை அவருடைய நினைவை இங்கு பகிர்ந்து கொள்கின்ற போது அவருடைய சக எழுத்தாளர் பெருமக்கள் அவர் எழுபதுகளிலே மார்க்சி கம்யூனிஸ்ட் இயக்கங்களிலே இருந்து பணியாற்றி அதற்கு பிரிதொரு தனியாக ஒரு இயக்கம் தொடங்கி அதற்கு பிறகு அதிலிருந்தும் தனியாக பிரிந்து தமிழ் தேசிய அரசியலை ஏற்றுக்கொண்டு அதற்கான தன் வாழ்நாளில் பயணித்த ஒரு மிகச்சிறந்த தமிழ்ச் சமூகத்தின் ஆளுமையாக குறிப்பிட்டார்கள் நான் எழுபதுகளில் பிறந்தவன் ஆக நான் பிறப்பதற்கு முன்பே தமிழ்ச் சமூகத்தின் பல்வேறு முற்போக்கு எண்ணங்களோடு சாதி மறுப்பு திருமணத்தை செய்து கொண்டு இந்த களத்தில் இன்று தமிழ் மக்களுக்காக நின்ற ஒரு பெருமகனாக அவரை நான் பார்க்கிறேன் நான் கூட சில இடங்களிலே பார்ப்பேன் ஐயா மறந்த கீதாப்பா இங்கே வந்திருக்கிற புலவர் நம்முடைய ஐயா ராஜேந்திரன் நம்ம சோழன் அம்பையார் இன்னும் பல்வேறு தமிழ் அறிஞர் பெருமக்கள் எந்த இயக்கங்கள் கூட்டம் நடத்தினாலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் போராட்டங்கள் நடத்தினாலும் உண்ணாவிரதங்கள் நடத்தினாலும் இவர்களெல்லாம் தளராமல் ஏற்றுக்கொண்ட கொள்கையின்பால் லட்சியத்தின்பால் எங்களைப் போன்ற இளைய தலைமுறை முன்னெடுக்கின்ற நிகழ்வுகளில் ஏதாவது ஒரு இடங்களிலே நின்று எங்களை ஆதரிக்கக்கூடியவர்களாக அரவணைக்கக்கூடியவர்களாக தட்டி குடிப்பவர்களாக எங்களை போன்றவர்கள் வளர வேண்டும் என்று வளர்த்தெடுக்கக்கூடியவர்களாக எங்களை உற்சாகம் ஊட்டுவார்கள் அப்படி பெருமைக்குரிய ஐயா அவர்கள் நம்மை விட்டு மறைந்தார் என்கிற செய்தியை புலவர் அவர்கள் என் காதுக்கு கொண்டு வந்தவுடனேயே நான் நீதியரசர் குடியிருப்பில் ஐயா ஐயாவர்களுக்கு சென்று வீரவணக்கம் வணக்கம் செலுத்தி அதுக்குப் பிறகுதான் அவரை விசாரித்தேன் அப்போதுதான் அவர் நம்முடைய ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்தில் பிறந்து சென்னைக்கு வந்து இவ்வளவு நன்மக்களை சம்பாதித்திருக்கிற ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளராக ஒரு கவிஞனாக ஒரு கட்சியின் வழிநடத்துகின்ற தலைமை பண்புக்குரிய தலைவராக எல்லா பரிமாணங்களையும் பெற்ற ஒருவராக வாழ்ந்திருக்கிறார் என்று நான் தெரிந்து கொண்டேன் எனக்கு கூட பல நேரங்களில் பல காலகட்டங்களில் நான் சிந்தித்தது உண்டு எண்ணியது உண்டு தமிழ்நாட்டின் பல்வேறு எழுத்தாளர்கள் சிந்தனையாளர்கள் இலக்கியவாதிகள் திரைப்பட படைப்பாளர்கள் இயக்குநர்கள் நடிகர்கள் எல்லாமே மதுரையை மையமாக வைத்து அல்லது தென் மாவட்டங்களை மையமாக வைத்து அல்லது கொங்கு மண்டலத்தை மையமாக வைத்து இந்த வட்டார மொழிகளில் உரையாடுவதும் பேசுவதும் காட்சிகள் அமைப்புகள் அமைவதுமாக இருக்கிறதே நம்முடைய வடதமை நாட்டில் குறிப்பாக தென்னார்காடு வடார்காடு அரியலூர் பெரம்பலூர் இந்த பகுதி மிக மிக பின்தங்கிய இந்த பகுதி மக்களுடைய வழக்காடு மொழிகளை வட்டார மொழிகளை இங்கிருக்கக்கின்ற இயல்பான எமது தாய்மார்கள் எமது உறவுகள் பேசுகின்ற இந்த தமிழை யாரும் திரைத்துறையிலோ அல்லது தொலைக்காட்சி தொடர்களிலோ அல்லது மிகச்சிறந்த இலக்கியங்களிலோ படைப்புகளிலோ கொண்டு சேர்க்கவில்லையே என்கிற ஆதங்கள் என் இருக்கும் கடலூர் மாவட்டத்தில் எண்ணற்ற அரசியல் தலைவர்கள் இருக்கிறோம் அண்ணன் கூட எங்கள் கடலூர் மாவட்டத்தின் எல்லையோர கிராமம் இன்றைக்கு காங்கிரஸ் பெரிய இயக்கத்தின் தலைவராக இருந்த அழகிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய தலைவர் அண்ணன் பாலகிருஷ்ணன் கடலூர் இந்த தென்னார்காடு மாவட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் ஐயா பெருந்தலைவர் ராமசாமி படையாச்சியார் கோவிந்தசாமி கச்சராயர் திருக்குறள் முனுசாமி எண்ணற்ற அரசியல் ஆளுமைகள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள் ஆனால் நான் சொன்ன இந்த இலக்கியத் துறையில் எழுத்து துறையில் படைப்புத்துறையில் எங்களுக்கு பெருசாக ஒரு புகழ் புகழ் எங்கள் வட்டார மொழியை எங்கள் முந்திரிக்கோட்டையும் எங்கள் ஆட்டையும் மாட்டையும் காட்டின ஒரே ஆள் தங்கர் வைச்சான் அவர் கண்மணி குணசேகரன் எங்கள் அண்ணன் அறிவுமதி பாவலர் அண்ணன் அறிவுமதி இப்படி என்ன எண்ணக்கூடியவர்கள் இயக்குனர் எழுத்த இமயம் எங்கள் ஐயா பழமலை இப்படி அப்படியே ரொம்ப குறுகி சொல்லலாம் அந்த வட அதுவும் குறிப்பாக அந்த ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்திற்குள்ளே இதை தாண்டி மிகப்பெரிய ஆளுமைகளாக இன்றைக்கு எல்லா துறைகளிலும் எனக்கெல்லாம் வந்து ஒரு ஆதங்க இயல்பாகவே நம்ம இங்கே எல்லோரும் நம்ம தமிழர்கள் பேசுகிறோம் பார்க்குறோம் கடக்கிறோம் ஒரு வணக்கம் சொல்கிறோம் கல கலந்துடுறோம் ஆனால் நான் உலகத்தின் பல்வேறு நாடுகளுக்கு தமிழ் சமூகத்தின் சார்பாக அழைக்கப்பட்டு பயணிக்கின்ற போது அங்கே எங்கேயாச்சும் ஒரு ஆள் நான் திண்டிவனோம் நான் உளுந்தூர்பேட்டை நான் திருவண்ணாமலை நான் வேலூர் நான் காஞ்சிபுரம் நான் ஆரணி இப்படிலாம் வந்து சொல்லும்போது அது குறிப்பாக தென்னாப்பிரிக்க நாடுகளில் மயிலாடுதுறை நம்ம வடார்காடு இந்த பகுதிகளில் சேர்ந்து அங்கே இந்த சாதி பெயரோடையே இருக்கிறாங்க பேர் இல்லவங்க சாதி அந்தந்த சாதிப்பேரோடையே அங்கே இருக்கிறாங்க அவர்கள்லாம் வந்து அந்த தமிழர்கள் என்கிற அந்த உணர்வோடு அந்த பாசத்தோடு வந்து நம்மிடம் உருவாடுகின்ற போது கை கொடுக்கின்ற போது வாஞ்சியோடு நம்மை அழைத்து சென்று அவர்கள் இல்லத்திலே தங்க வைத்து அவர்கள் விருந்தோம்பல் செய்கின்ற போது நம்மை அறியாமல் நமக்கு ஒரு ஆனந்தம் ஏற்படும் அது போன்றுதான் நான் அந்த நீதியரசர் குடியிருப்புக்கு சென்ற உடனே நான் உண்மையிலே சாதி மதம் அவர் கட்சி எந்த பின்புலாமல் ஒரு தமிழறிஞர் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு முன்னெடுக்கிற எல்லா போராட்டங்களிலும் வாய்ப்புள்ள இடங்கள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிஞர் பெருமகனாத்தான் நான் அவரை பார்த்தேன் அங்கே போனவனே நம்ம க விழுப்புரம் மாவட்டத்துக்காரர் ஒருத்தர் நீதிபதியாக இருக்கிறாரு அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி அதுக்கு பிறகு அங்கே மல்லை சத்தியா புலவர் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அப்படி விசாரிக்கும் போது இந்த மாதிரி ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து வளர்ந்து இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளராக சிந்தனையாளராக சமூக சீர்திருத்தவாதியாக மாற்றத்திற்கான அரசியலை முன்னெடுக்கக்கூடியவராக நம்முடைய செம்மண் பூமியில் பிறந்து ஒருவர் உருவாகி இருந்திருக்கிறாரே என்கிற ஒரு மனநிறைவு மகிழ்ச்சி ஆனால் என்ன செய்கிறது அவரை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொண்டு என்றைக்காச்சும் ஒரு நாள் போய் பார்த்து பேசலாம் உரலாம் அப்படிங்கிற அந்த தருணங்களில் தவறிறாங்க குறிப்பாக இறைக்குறவினார் பாவலையர் ஐயா சாலை இளைந்தரன் நிறைய தமிழறிஞர் நான் ரொம்ப என்னுடைய அரசியல் வாழ்வு என்பது ஆறு முறை தேர்தலை சந்தித்திருக்கிறேன் ஒரு நாற்பது ஆண்டு காலம் நாற்பத்தி மூன்று ஆண்டு காலம் அரசியல் வாழ்வு சின்ன மாணவர் பருவத்திலிருந்து அரசியலுக்கு வந்தேன் சென்னையிலே நான் எண்பத்தி ஒம்போதில் வரு வருகை தந்தையிலிருந்தே முற்போக்கு இயக்கங்களோடும் தமிழறிஞர்களோடும் பாவளியர் பெருஞ்சத்தினார் குடும்பத்தாரோடும் தமிழர் பொயிலின் கயல் திருமலை போன்றவர்களோடும் அந்த பழக்கம் ஏற்பட்டு அந்த முற்போக்கு கூட்டங்களிலே பங்கேற்கிற அப்படி ஒருவனாக என்னை நான் மாற்றி கொண்ட காரணத்தினால் அப்படி இப்படிப்பட்ட ஆளுமைகளையெல்லாம் குறித்து என் காதுக்கு வருகின்ற போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இதை விட அவசரதுறை முதல் முறையை இப்போ தான் பார்க்குறேன் ஆனால் அவரை குறித்து இந்த விஜய் தொலைக்காட்சியில் சில செய்திகள்லாம் வந்தபோது எனக்கு அதை அவர் எதை கொஞ்சம் அவமான அவருடைய சுயமரியாதற்கும் தன்மானத்திற்கும் என் தமிழ்ச் சமூகத்தின் ஒரு அவர் எந்த சாதி எந்த சமூகம் எந்த கட்சி ஆதரவாளர் அவர் வளதா இடதா அதெல்லாம் எதுவும் தெரியாது ஒரு தமிழன் ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி ஒரு எழுத்தாளன் அவனை இந்த கூத்தாடி கும்பல் அசிங்கப்படுத்தி விட்டதா என்று விஜய் டிவி அடித்து நொறுக்குவேன் என்று அறிவித்தேன் அது அதற்காகத்தான் அறிவித்தேன் ஆனால் இன்றைக்கி தான் அவரை பார்க்குறேன் ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பே நடத்தி நான் அறிவித்தேன் அங்கே நடந்த அது கூத்துக்களின் மீது ஏற்பட்ட எனக்கு கோபம் அதுவும் குறிப்பாக இவருக்கு ஏற்பட்ட அந்த சுயமரியாதை சார்ந்த எனது நண்பர்கள் இவரை நடத்திய அந்த விதம் எனக்கு தாங்க முடியல அந்த விஜய் டிவியினுடைய அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மீதே எனக்கு மாற்று கருத்து இருக்குது அது வேறு எதுக்காகண்ணா அப்புறம் அதை சொன்ன உடனே ஆ வேல்முருகன் டோல்கெட்டை அடிக்கிறன்றாரு பிக் பாஸ் ஆடிக்கிறன்றாரு இவர் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசுவார் ஒன்று எங்கள் தங்க அவருடைய மொழியில் பேசிட்டு போனார் எனக்கு இந்த அவர் இங்கே சொன்ன மாதிரி அவருடைய எழுத்தாளர்கள் கவிஞர் பெருமக்கள் இலக்கியவாதிகள் அவருடைய அன்பு மகள் சொன்னாங்க ஒரு இலக்கியவாதி ஒரு படப்பாளி ஒரு சமூகத்தின் மாற்றத்திற்கான ஒரு அரசியல் விரும்பக்கூடியவன் ஒரு சிந்தனையாளர் கண்டிப்பாக இந்த சமூகத்தில் நடக்கிற அநியாயங்களை அக்கிரமங்களை தன் எழுத்து மூலமாக வெளிக்கொண்டு வருவான் சாவத்திரிக்கான அவர்கள் கைது செய்யப்பட்டு நான் கூட்டத்தில் இருக்கிற திமுக இதெல்லாம் ஏற்க முடியாது கண்டித்து கண்டிப்பாக க கடுமையாக கண்டித்து பத்திரிகையாளர்களை சந்தித்து நான் பேசினேன் கார்ட்டூனிஸ்ட் பாலா கைது செய்யப்பட்டு போதும் என்னை பொறுத்தவரையில் கூட்டணி கட்சி தேர்தல் உடன்படிக்கை அது எல்லாம் அதற்கப்புறம் தான் என் தமிழ் சமூகத்திற்கு பாதிப்பு ஒரு சமூக மாற்றத்திற்கான எழுத்தாளர்கள் சிந்தனையாளர்கள் அரசியலாளர்கள் தனிநபர்கள் எவராக இருந்தாலும் பாதிக்கப்படுகின்ற போது இந்த செய்யறனுடைய ஆறு பேர் விடுதலை குண்டாஸுக்கு அப்படி தான் உடனே வீட்டில் உட்காந்து அடுத்த நிமிஷம் செய்தி வந்த உடனே ஒரு வீடியோவை தயார் செஞ்ச நேரம் முதலமைச்சருடைய பர்சனல் எண்ணிக்கை அனுப்பி வச்சுட்டு அவருடைய செயலாளர்களை கூட்டு சொன்னேன் நாம் உடனடியாக இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ள அந்த விவசாயிகள் மீது குன்று தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்று சொன்னால் நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை நாம் சந்திக்க நேரம் முதலமைச்சருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன் நேற்று கூட இங்கே அமுதன் காஞ்சி அமுதன் கூட ஒரு வார்த்தையை விட்டு அதிகமாக பேசினார் காரணம் நேற்று அவருடைய ஒருங்கிணைப்பிலே காஞ்சிபுரத்திலே காலை பாலாற்றை பாதுகாப்பதற்கான ஒரு ஒரு போராட்டம் விவசாய பெருங்குடி மக்கள் அங்கு எங்கள் வழிகளை கொட்டி தீர்த்தோம் மாலை அண்ணன் திருமாவும் நானு அண்ணன் குளத்தூர் மணியும் கலந்து கொள்கின்ற காஞ்சி மக்கள் மன்றத்தினுடைய ஒரு நிகழ்வு பாசிசத்தை வீழ்த்துவோம் ஜன்னநாயகத்தை காப்போம் என்கிற தலைப்பில் பல்லாயிரக்கணக்கான மக்களோடு ஒரு கூட்டம் அப்போ வாய்ப்பு கிடைக்கின்ற போது ஒரு சமூக மாற்றத்தை விரும்பவும் சமூக சீர்திருத்தை விரும்பக்கூடியவன் இந்த ஆதிக்க பாசிச இந்த நடவடிக்கைகள் அதிகார அத்துமீறல்கள் வரம்புகள் மீறப்படுகின்ற போது அதிகார வர்க்கம் தன் ஆளுமையை ஏழை எளிய பாட்டாளி ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட சிறுபான்மை மக்களிடம் காட்டுகின்ற போது நம்மை அறியாமலே நமக்கு அந்த வேகம் வருது ஆத்திரம் வருது கோபம் வருகிறது எனக்கு இன்றைக்கு ஐம்பத்தி நாலு வயதில் ஏற்படுகின்ற இந்த கோபம் எ நான் பிறப்பதற்கு முன்பே எழுபதுகளிலே ஐயா ராஜேந்திரன் அவர்களுக்கு வந்திருக்கிறது என்பது சொன்னபோது ராஜேந்திர சோழன் அவர்களுக்கு வந்திருக்கிறது என்பதை அவருடைய நண்பர்களும் உறவுகளும் பதிவு செய்கின்ற போது உண்மையிலேயே இப்படி மிகச்சிறந்த இப்படிப்பட்ட ஆளுமைகள் எல்லாம் இந்த மண்ணில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தனிநபராக போராடி கொண்டிருக்கிறார்கள் இன்னமும் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த இந்த ஆளுமை ஆள் அதில் குறிப்பாக பாவலரேர் ஐயா அவருடைய குடும்பத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன காரணம் ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் எப்படி வாழ வேண்டும் இந்த இரட்டை அண்ணன் ஒரு கட்சி தம்பி ஒரு கட்சி சித்தப்பாம்பன் ஒரு கட்சி பெரியப்பாம்பும் ஒரு கட்சி இவர் ஒரு இயக்கம் அவர் ஒரு இயக்கம் இவர் ஒரு இயக்கம் எதுவும் கிடையாது ஒரு குடும்பமே அதில் குறிப்பாக வேலுமணி மாரி மருமகன் மருமகள்கள் எல்லாரும் அந்த தனித்தமிழ் இயக்கத்தோடு ஒன்றி அப்படியே ஐக்கியம் ஆயிடுறாங்க அதெல்லாம் சில குடும்பத்துக்கு தான் சாரும் மாதிரி ஐயா பார்த்திபன் அரசராக இருந்தாலும் அவருடைய தங்கை எங்கள் சிதம்பரம் பகுதியில் வாழ்ந்தாலும் கூட இந்த பொதுவாக தன் தந்தை ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தை கருத்தை அவர் வாழ்ந்த வாழ்விலை முழுவதுமாக அதற்கு இணங்கமாக தன்னுடைய குடும்ப உறவுகளும் இணைத்து கொண்டு வாழ்வது என்பது அரிதிலும் அரிதானது அதேமாதிரி ஐயா மணியரசர் அவருக்கு கிடைச்ச அவங்களுடைய துணைவியா நாங்கள் போய் கை போராட்டம் பண்ணி ஜெயிலில் எங்கே மண்டபத்தில் அடித்து வச்சுட்டாங்கன்னா அவங்க மட்டும் வந்து உட்காந்துக்கிட்டு புத்தகத்தை போட்டுக்கிட்டு அவங்க பணிகளை செஞ்சுட்ருப்பாங்க இதெல்லாம் பொது வாழ்க்கையில் இருக்கிற எண்ணற்ற மிகச்சிறந்த ஆளுமைகள் மாதிரி தோழர் தியாகு அவருடைய மகள் மருமகன் குடும்பம் அவங்க எல்லாமே எப்படின்னே தெரில அப்படியே தமிழ் தேசத்திற்காக இந்த மண்ணுக்காக மக்களுக்காக குடும்பம் குடும்பமாக அர்ப்பணிக்கின்ற இது போன்ற நம்முடைய ராஜேந்திர சோழனை போன்ற மிகச்சிறந்த ஆளுமைகளை போற்றி வணங்கி கௌரவித்து அவர்களை பாராட்டி அவர்கள் இந்த சமூகத்துக்கு செய்த இந்த நற்பணிகளை அங்கீகரிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த தமிழ் சமூகத்திற்கு இருக்கிறது அவருடைய எழுத்துக்களை அவருடைய புத்தகங்களை சிறுகதைகளை நான் படிப்பதற்கான வாய்ப்பற்றவனாக இருக்கிறேன் படித்ததில்லை ஆனால் இது போன்ற நிகழ்வுகளிலே கலந்து கொண்டு உண்மையிலே நான் வந்து கடுமையான முதுகு ஆறு மணிக்கு ராயபுரத்தில் ஒரு நிச்சயதார்த்தம் அதனால் ஏற்கனவே காஞ்சி அமகம் கிட்ட நேரத்துக்கே சொல்லி அனுமதி வாங்கியிருந்தேன் நீங்கள் நீதி அரசு சொல்லிவிடுங்க நான் முதலாளாக வந்து நினைவேந்தல் உரையில் ஒரு ஐந்து நிமிடம் பேசிவிட்டு அதிக நேரம் என்னால் உட்கார முடியல மிகப்பெரிய அவதிப்பட்டு இருக்கிறேன் நான் போயிடுறேன் அப்படின்னு ஆனால் இங்கே மிகச்சிறந்த தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாடு எழுத்தாளர் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய தலைவரான பாவா பாபாசெல்லும் கோணைங்கிலருந்து பேராசிரியர் அரசுலேருந்து எல்லாம் நான் பார்க்குற முகங்கள் அதெல்லாம் இவங்களும் பேசும்போதெல்லாம் எப்படி எழுந்து போகிறது ஏழுந்து போகிறதுனே இன்னும் ரெண்டு பேர் பேசட்டும் இன்னும் ரெண்டு பேர் பேசட்டும் அப்படின்னு உட்காந்துருந்தேன் இப்போது கூட அண்ணன் திருமாவளும் அதெல்லாம் நீங்கள் போக அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு அவருடைய பாணிலேயே அதனால இப்போ போகலாமா வானாமணி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அந்த வகையில் அண்ணன் திருமா போன்றவர்கள் எல்லாம் வரியி தந்து ஐயாவுடைய படத்தை திறந்து வச்சு இதுபோன்று சாதியற்ற ஒரு சமூகத்திற்கும் மதத்தின் பெயரால் பாசிசத்தின் பெயரால் மக்களை புளவுபடுத்துகிற கூறுபடுகிற போடுகிற சக்திகளுக்கு நேரெதிராக களத்தில் நின்று களமாடிய இது போன்ற அறிஞர் பெருமக்களை போற்றி பாதுகாக்கணும் எங்கள் டாக்டர் யமுனாமூர்த்திலாம் வந்து அஞ்சு மணிக்கே வந்துட்டாங்க வந்து சரியான நேரத்துலேருந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்குறாங்க அவங்களாம் எங்களுக்கு அரசியல் பயிற்சி எடுத்தவர்கள் காஞ்சிபுரம் அப்படி தான் ஒரு தனிநபராக எனக்கு அவர் கிட்டத்தட்ட ஒரு கால்நூற்றாண்டு காலத்திற்கு மேலே காஞ்சிபுரத்துக்கு எனக்குமான நட்பு ஆக அந்த வகையில் ஒரு ஐயாவர்களுக்கு அவர்தன் மகள் மகன் அவருடைய மருமகள் ஒரு குடும்பமே அவங்க பேச்சு அவங்களுடைய நடை அவங்களுடைய வருகின்ற நண்பர்களோடு எல்லாம் பார்க்கும்போது சில பேருக்கு மாப்பிள்ளை ஒரு பக்கம் போவார் பெரிய அக்கா ஒரு பக்கம் போகும் மறுப ஒரு பக்கம் போ ஆமாம் அளவுக்கு வேறு வேலையில் பெரிய எழுதி இருக்குது அப்படிம்பாங்க அதெல்லாம் இல்லை இப்படிப்பட்ட குடும்பங்கள் தான் இப்படிப்பட்ட குடும்பங்கள் அவருக்கு அவருக்கு அவருடைய எழுத்தை தன்னுடைய கையெழுத்தை புரிந்து கொண்டு எழுதுகின்ற ஒரு தாயுமானவர் அவருக்கு கிடைத்திருக்கிறார் பாருங்க அவர் அவங்க வந்து நெகிழ்ச்சாக பதிவு பண்ணாங்க இது போன்ற மிகச்சிறந்த ஆளுமைகளுடைய இந்த எழுத்தும் அவருடைய பேச்சும் அவருடைய செயல்பாடும் இந்த தமிழ் சமூகம் என்றைக்கும் நாளைய எங்களை போன்றவர்களால் கடத்தி செல்லப்படுகின்ற நாளைய இளைய தலைமுறை இங்கே கூட தங்க பச்சை வருத்தத்தோடு சொன்னார் எனக்கும் நிறைய வருத்தம் இருக்குதான் எனக்கும் நாங்கள் ஏன்னா இவர் விரு அரசியல் கட்சி தனியாக தொடங்கி இருக்கிறார் ஒரு அமைப்பு தொடங்கி நடத்தியிருக்கிறார் எவ்வளவு சிரமப்பட்டுருப்பாருன்னு இப்போ நான் உணர்றேன் இப்போ அண்ணன் திருமாவள அப்படிதான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன் என்னென்ன இவ்வளோ பெரிய மக்கள் தலை கொண்ட அது அரசியல் ஆகிடும் உன்னை பத்திரிக்கை தலைபேசி ஆகிடாங்க உங்களை ரெண்டோடு முடிச்சிட்டாங்க உனக்கு அது கூட இல்லைன்னு சொல்லிட்டாங்க நான் என்னென்ன செய்கிறது அப்படின்னு அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் அரசியலில் அவ்வளவு சீக்கிரமாக இது போன்ற தனித்து அடையாளத்துடன் கொள்கை பிடிப்போடு சித்தாந்தத்தோடு கருத்தியலோடு நிற்பவர்களை கைதூக்கி விடுவதற்கு நாங்கள் அப்படி இப்போ தான் விழு பிறந்து எழுந்து நடைபொழிவதற்கு முயற்சிக்கிறோம் இந்த நேரத்தில் இங்கே நம்முடைய ராஜேந்திர சோழனை போன்ற இங்கே எண்ணற்ற ஆளுமைகள் நாங்கள் வந்து எங்களுக்கு பெருமையாக எங்கள் ஐயா புலவர் கலியை பெருமாள் வாழ்ந்த மண் தோழர் தமிழரசன் வாழ்ந்த மண் அப்படின்னு சொல்லுவோம் அதை தாண்டி தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரிய கதாநாயகன் இன்னைக்கு பாருங்கள் ஒரு கதாநாயகன் நேற்றுக்கு தான் கட்சி ஆரம்பிக்கிறேன் உறுப்பினர் படிவுன்னு ஏதோ அறிவிச்சாரன் அதுக்கு பேர் என்னமோ சொல்கிறாங்க கோகுள் கீகுள் ஏதோ ஆன்லைன் உறுப்பினர் நாங்கள் கேட்டால் அப்படியே கோகுளே எப்படி என்ன சொல்கிறாங்க பிளாக் ஆகிப்போச்சு ஆ எதோ எதாவது சொல்கிறாங்க ஐயா ஆங்கிலம் நமக்கு அவ்வளோ புலமை கிடையாது ஏன் அப்படியே எவ்வளவு பேர் காலையில பார்த்தா ஒரு பத்திரிகை விஜய் தொடங்கி அடுத்த சில நிமிடங்களில் இருபது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்தார்கள் அப்புறம் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் பிரத்யோக செய்தி வெளியிட்டு இருக்கிறது ஒரு பெரிய ஊடகம் ஐம்பது லட்சம் பேர் ஏண்டா ஒரு நாற்பது ஆண்டு காலம் இந்த வாழ்வை பொது வாழ்வாய்க்கு அர்ப்பணித்து விட்டு இருக்கிற ஐயா மணியரசன் எங்கள் அண்ணன் திருமாவளவன் அண்ணன் தியாகு தூக்கு கயிறை வெறி முத்தமிட்டு இந்த தமிழ் சமூகத்திற்காக ஒரு சோழனா பையை மாட்டிக்கிட்டு ஒரு வாட்டர் பாட்டிலை வச்சுக்கிட்டு டீயும் பிஸ்கட்டையும் பொறையும் கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் சாப்பிட்டுட்டு இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காக முழைக்கின்ற எண்ணற்ற என் தியாகிகளை இந்த தமிழ்ச் சமூகத்தின் இளைய கூட்டம் தூக்கி எறிந்துவிட்டு கூத்தாடிகளை தூக்கி வைத்து கொண்டாடுகிற இந்த நிலை உடைப்பட வேண்டும் உடைக்கப்பட வேண்டும் அதற்கு மீண்டும் எங்கள் தமிழரசு தோன்ற வேண்டும் மீண்டும் எங்கள் ஐயா புலவர் கலியுறுமாக இந்த மண்ணிலே உருவாக வேண்டும் இன்னைக்கு நான் பேசிட்டு இப்படி கும்பலில் போனேன்னா விஜய் ரசிகர் நூறு பேர் நம்மளை கல்லால் அடித்தா கூட கேட்க ஆள் இருக்காது அவனுக்கு யார் இங்கே யார் தியாகு யார் வி அரசு யார் பாவா இவருடைய சிந்தனையுடைய எழுத்து இவருடைய சமூகத்திற்கு ஆற்றிய பங்களிப்பு இது எதை குறித்தும் அவனுக்கு தெரியாது நீ எப்படி என் தலைவனை பேச முடியும் உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்கு என்றவன் அப்படியேப்பட்ட வெறிப்பட்ட கூட்டத்தையே ஒரு கட்டத்தில் ஒரு பிரச்சனை வந்தபோது பாபா பொட்டிகள் எல்லாம் என்னுடைய முந்திரி காட்டில் தான் இருந்தன அவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரையும் எதிர்த்து தான் அரசியல் களத்தில் நாற்பத்தி மூன்று ஆண்டு காலம் நிற்கிறேன் ஆனால் என்ன செய்யறது எங்களை கொண்டு போய் கைது விட்டுவதற்கு முக்கியமான இடங்களில் சுட்டி காட்டுவதற்கு இது போன்ற இளைய தலைமுறைகள் வளர்ந்து வருகிறார்கள் திருமாவளவன் அண்ணனுக்கு அவருக்கு தனி ஒரு அவரே கையேடு கலைஞர் மாதிரி அவருடைய அரசியல் வாழ்வு படித்தீங்களேன் தெரியும் அவரே சொந்தமாக பார்த்திருக்கேன் சட்டப்பல்கலை பழக்கும் போதே கையே கைப்பிரதி சொந்தமாக முன்னேறி எந்த ஒரு சாதி பலம் எந்த ஒரு பின்பலம் பணக்கார கார்பெட்டு நிறுவனம் பணக்கார முதலாளி அல்லது மாம மச்சான் உறவுகள் தூக்கி விடாத ஒரு சுயமாக இந்த மண்ணின் தன் உழைப்பை மட்டுமே செலுத்தி மிக ஆக சிறந்த ஒரு தமிழ்நாட்டின் தலைமையாக ஒரு நீதியரசர் அவர் நினைச்சா இன்னொரு அறி பிறந்த மாதிரி சந்திரில பணியில் இருக்கிற ஒரு நீதி அரசரை கூட்டு படத்தை திறந்து வைக்க சொல்லலாம் இந்த வாய்ப்பை எங்கள் அண்ணன் திருமாவளவனுக்கு தருகிறார்கள் என்று சொன்னால் அந்த சுயம்பாக உழைத்த உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரத்தை சாதி மதங்களை கடந்து நேற்றுக்கு ஒரு ஃபேஸ்புக்கில் என்னுடைய உறவினர் படம் அனுச்சி வச்சிருக்கிறான் அதில் மகிழ்ச்சியாக அனுப்பிச்சு வச்சிருக்கிறான் வன்னியர் சமூகம் திருமணம் நடத்தி வைக்கிறாங்க அண்ணன் மேடைக்கு போறாரு ஒட்டுமொத்த குடும்பமே அப்படி வாஞ்சியோடு அவரை கட்டி பிடித்து முத்தமிட்டு அந்த திருமணத்துக்கு இந்த மாற்றம் இதையும் வரவேற்று பாராட்டுகின்ற என் சொந்த சமூக மக்கள் இருக்கிறார்கள் அதே சமூகம் நேற்றுக்கு அண்ணன் கூட படம் போட்டு ஒரு பேனர் வச்சுருக்காங்க காஞ்சிபுரத்தில் எங்கள் வேணுகோபால் அவர்கள் என் வருகைக்காக அங்கே காஞ்சியில் இருக்கிற பொன்மொழி நீ எப்பட்ற வேல்முருகன் திருமாவளம் கூட ஒன்னாக படம் பார்க்கலாம் ரெண்டு கோடியும் ஒன்றா போடலான்னு சொல்லி அந்த பேனரையும் அந்த கோடி கம்பத்தையும் உடச்சி நொறுக்கி கிழிச்சி அள்ளி போடுறான் இப்படிப்பட்ட சமூகத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம் ஆக நம்முடைய ஐயா ராஜேந்திர சோழனை போன்ற எங்களை போன்ற வளரும் இள தலைமுறையை கை தூக்கி விடுகின்ற ஆளுமைகள் இன்னமும் இருக்கிறார்கள் அவர்களை இது போன்ற மேடைகள் அங்கீகரித்து பாராட்டு ஊக்குவித்து அடுத்தடுத்து நம்மோடு களமாடிக்கொண்டிருக்கின்ற அந்த தமிழ்ச் சமூகத்தின் எழுத்தாளர்களை சிந்தனையாளர்களை இலக்கியவாதிகளை போற்றுவதும் அவரை பாராட்டுவதும் அவர் உச்சியிலே வைத்து கொண்டாட வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கின்ற இந்த தமிழ்ச் சமூகத்திற்கு இருக்கிறது இந்த அரங்குக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து ஆக மிகச்சிறந்த ஒரு ஆளுமைக்கான இந்த படத்தெடுப்பு புத்தக வெளியீட்டு விழா நினைவேந்த விழாவிலே நானும் வரலாற்று பக்கங்களில் அந்த பதிவுகளில் எனது பெயரையும் சேர்த்துக் கொள்வதற்கான நல்வாய்ப்பு வழங்கிய நீதியரசர் அவர்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி ஐயாவர்களுக்கு என் வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு பெறுகிறேன் நன்றி வணக்கம்